எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஸ்ரீ ஹனுமனை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி 7 நாட்கள் இதை செய்தாலே போதும், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், நினைத்தது அப்படியே நிறைவேறும், வாழ்க்கையில் பிரச்சனையே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்ரீ ஹனுமனை போய் வணங்குறவங்கள பார்த்தீங்கன்னா எதிரிகளே அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா எதிரிகள் வந்தால் கூட இவர் என்ன பண்ணுவார், என்னோட பக்தையை நீ வந்து பின்தொடர்றியா, என்னுடைய பக்தரை நீ பின்தொடர்றியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்ம பக்கம் வரவிடாமல் பார்த்துப்பார். அந்த எதிரிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயர் முழுமுதற் நம்மளுக்கு கடவுள். நம்ம பார்த்து வணங்கிட்டு வந்தோம்னா, சரிம்மா நான் வீட்டில் வந்து பூஜை அறையில் ஆஞ்சநேயர் படத்தை வச்சு வணங்கலாமா, ஹனுமன் படத்தை வச்சு வணங்கலாமான்னு கேட்பீங்க. உங்களால் சுத்தபத்தமாக என்னோடய பூஜை அறை என்னை தவிர வேறு யாரும் தொடுறதில்லை, என் கணவர் நானும் தவிர யாரும் பார்க்கறதில்ல. ரெண்டாவது என்னால் தினந்தோறும் நெய்வேத்தியம் வைக்க முடியும். ரெண்டாவது குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு போய் தான் நான் பூஜை அறையை தொடுவேன் அப்படின்றவங்க இந்த படத்தை தாராளமாக வச்சுக்கலாம். இவர் படத்தை வச்சு நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் பல பல முன்னேற்றங்கள் உண்டாகும். சரி, இது வந்து என்னால் முடியாதும்மா, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நான் வந்து கொஞ்சம் ஏனோ தானன்னு தான், ஏனோ தானன்னு இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த பூஜையை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. அது என்னென்னா, 7 நாட்கள் வந்து விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. விரதம்னா என்ன, அசைவம் சாப்பிடாதீங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் நான் சொன்னதை செஞ்சுட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேர் அசைவத்துலேருந்து வெஜ்ஜுக்கு வந்துன்னு இருக்கிறாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்குன்னு வந்துட்டு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் இருந்தாலும் ரொம்ப நல்லது. இவரை நினச்சி நீங்கள் வந்து ஸ்ரீ ராமஜெயம் நீங்கள் சொன்னாலே போதுங்க. ராமரை நினச்சி தான் நம்ம சொல்கிறோம் ராமஜெயம்ன்ற வார்த்தை. ஆனால் வந்தேன் ஐயான்னு சொல்லிட்டு இவர் வந்து நின்றுவார் நம்மக்கிட்ட, நம்மளை காவல் காப்பார், எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துப்பார். அதே மாதிரி பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருப்பாருங்களா, அவரை வணங்குறது ரொம்ப நல்லது. பஞ்சவடியில் இப்போ நம்ம இங்கேருந்து சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் இருக்குது, திண்டிவனம்லாம் தாண்டணும், அங்கே இருக்குது பஞ்சவடி. ஒரு நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளாவது அந்த பஞ்சவடியை போய் நான் வணங்கிட்டு வரணும்னு நினச்சி கும்பிட்டுட்டு வாங்க. அங்கே ராமருக்கெலாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. ஆஞ்சநேயருக்கும் அருமையான ஒரு அலங்காரம், அருமையான ஒரு பூஜை, அருமையான ஒரு அபிஷேகங்கள்லாம் அங்கே நடக்கும். நீங்கள் வந்து அதில் ஒரு நாளாவது பங்கு பெற்று பாருங்கள். அடுத்தது, இந்த 7 நாட்கள் மட்டும் இதை செய்தால் போதுமாமா, மற்ற நாட்கள்லாம் செய்ய தேவையில்லையான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் நான் சொல்கிறத இது நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு பிரச்சனைகளே வராது நமக்கு. எப்பவுமே ராம பக்தர் அப்படின்னா இவர் தான் முதன்மை பெறுவார் நம்மளுக்கு. எப்படி வந்து நாரதரை நம்ம முதன்மையானவர்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இவர் வந்து எப்பவுமே ஒரு ஒரு ராமருக்கு அவ்வளோ ஒரு பக்கபலமாக இருந்து துணை புரிஞ்சவர், அவ்வளோ வீரம் உடையவர். நம்ம இவரை வணங்கிட்டு வந்தால் கூட நம்மளுக்கு அந்த வீரம், நம்மளுக்கு அந்த விவேகம், வீரம் மட்டும் இருந்துட்டு கோபம் வச்சுக்கிட்டு எல்லாரையும் கோபமாக பேசினா மட்டும் ஆகாதுங்க. ஆனால் விவேகம் இருக்கணும். எப்போ யார் ஒருத்தர் பெரியவங்களை மதிக்கலையோ, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. உங்களை விட பெரியவங்களை நீங்கள் மதிக்கலையோ, கோபமாக எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்களோ, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எது ஒன்றும் நல்லதே நடக்காது. நான் ஏன் இப்படி இதுவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுதான் உண்மை. எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரினே. பெரியவங்களை அவமதிக்கிறவங்க, பெரியவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுகிறவங்க, என்ன தான் சாமி கும்பிட்டாலும், என்ன தான் சாமியை நான் விளக்கேற்றினேன், நான் சாமி கோவிலுக்கு போனேன், அந்த கோவிலுக்கு போனேன்னா கூட நல்லது நடக்கவே நடக்காது. சரி, தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. 7 நாளுக்கு என்ன அந்த எழுதணும், என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கோடு போட்ட நோட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்னு எழுதுங்க. மனசார சொல்லுங்கள். குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை எழுதி முடிச்சுட்டு அசைவம் சாப்பிட்லாம், தவறு கிடையாது. இதை எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணணுன்றது தான் இதில் ஐதீகம் இருக்குது. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரை அழகாக சின்ன சின்னதாக கிழிச்சு கூட மாலையாக கட்டி அந்த எழுத்து அடிபடாமல் கிழிக்கணும். கொஞ்சம் சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு கோடு விட்டு ஒரு கோடு கூட எழுதிக்கோங்க. ஒரு நாளைக்கு 108 முறை ஸ்ரீ ராமஜெயம் எழுதினாலே போதும். நீங்கள் என்ன கேட்டீங்களோ, என்ன நினச்சிங்களோ, என்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அது எல்லாமே நடந்தேறும். நிஜமான ஒரு உண்மை இது. நீங்கள் கடைப்பிடிச்சி என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.